அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 11/4/2025 ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி காலையில் பங்குனி மாதம் வந்து 28ஆம் தேதி காலையில் சூரிய உதயம் 6:05 வந்து உதயமாகுது. திதி இன்று அதிகாலை 2:32 வரை திரியோதசி. அதற்கு பிறகு சதுர்தசி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் இன்று மாலை 4:11 வரை உத்திர நட்சத்திரம். அதற்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆயிருது. அமிர்தாதி யோகம் வந்து காலையில் 6:05 சாயந்தரம் 4:12 வரை சித்த யோகம். அதற்கு பிறகு அமிர்த யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. நாம யோகம் இன்று இரவு 7:44 வரை துருவம் நாம யோகம். அதற்கு பிறகு வியாகாதம் நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிருது. கரணம் இன்று அதிகாலை 2:33 வரை தைத்துளை கரணம். அதற்கு பிறகு பிற்பகல் 3:23 வரை கரசை கரணம். அதற்கு பிறகு வனிசை கரணம் ஸ்டார்ட் ஆயிருது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 4:11 வரை அவிட்ட நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதற்கு பிறகு சதயம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆயிருது. நல்ல நேரம் காலையில் 9:30 10:30 வரை இருக்குது. சாயந்தரம் 4:30 5:30 வரை இருக்குது நல்ல நேரம். அதற்கு பிறகு கௌரி நல்ல நேரம் காலையில் மதியம் வந்து 12:30 1:30 வரை இருக்குது. சாயந்தரம் 6:30 7:30 வரைக்கும் இருக்குது. ஓரை வந்து காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சுக்கிரன் வரை. அதற்கு பிறகு 7 மணிலேருந்து 8 மணி வரை புதன் வரை. காலையில் 8 மணிலேருந்து 9 மணி வரை சந்திரன் வரை. 9 மணிலேருந்து 10 மணி வரை சனி வரை. 10 மணிலேருந்து 11 மணி வரை குரு வரை. 11 மணிலேருந்து மதியம் 12 மணி வரை செவ்வாய் வரை. மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சூரியன் வரை. 1 மணிலேருந்து 2 மணி வரை சுக்கிரன் வரை. 2 மணிலேருந்து 3 மணி வரை புதன் வரை. 3 மணிலேருந்து 4 மணி வரை சந்திரன் வரை. சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சனி வரை. 5 மணிலேருந்து 6 மணி வரை குரு வரை. சாயந்தரம் 5 to 6 குரு வரை. ராகு காலம் காலையில் 10:30 மதியம் 12 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்குது. குளிகை காலம் காலையில் 7:30 9 மணி வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 3 மணிலேருந்து சாயந்தரம் 4:30 வரை இருக்குது. சூலம் வந்து மேற்கு திசை. மேற்கு திசை வந்து முக்கியமாக நீங்கள் வந்து நல்ல காரியத்துக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்காக போகிறீங்க அப்படின்னா பரிகாரம் வந்து வெல்லம் எடுத்து, கொஞ்சமாக வெல்லம் எடுத்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு போகிற காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிட்டு போங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பால் எடுத்து அந்த பாலை வந்து கணபதி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சி கொஞ்சம் பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியே வரலாம்.
இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த விஷயங்களுக்கு வந்து நமக்கு நல்ல இது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து வீட்டில் இருக்க கார்டனெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த கார்டன் பணிகளை வந்து நம்ம செய்யலாம். செடி நடுறது, அதை வந்து க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்கிறதுக்கு நல்லது நாள். அதே மாதிரி விவசாய பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. காம்பவுண்ட் சுவர் கட்டுறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. நமக்கு வந்து தோட்டத்துக்கு வந்து ஏதாவது வேலி அடைக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கும் நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வந்து நாள் வந்து சுப முகூர்த்த நாளாக இருக்குது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து அம்மன் வழிபாடு பண்ணுறது நமக்கு வந்து ரொம்பவே நல்லதாக இருக்கும். இன்று நாள் வந்து அனைவருக்கும் நல்ல நாளாக இருக்கட்டும். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.